இன்னைக்கு கூட ஒரு சிலருக்கு பேசிட்டு இருந்தேன். போன வாரமும் சொல்லும்போது சிங்கிளா சிலரோட பர்சனலா கால் எடுத்து பேசும்போது ஒரு விஷயம் சொன்னேன். இந்த உலகத்துல யாருமே அனாதைகள் இல்லை. அப்ப நாம கேட்கலாம், இவ்வளவு அனாதைகள் இருக்காங்களே அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா இந்த உலகத்துல யாரையும் பிதாவாகிய தேவன் அனாதையாக்கி விடுவதில்லை. அவர் எல்லாருக்குமே உறவுகளை கொடுக்கிறார். நம்ம பிறக்கும் போதே உறவுகளோட தான் பிறக்கிறதுக்கு அவர் திட்டம் வச்சிருக்காரு. நம்மளை சுற்றிலும் நல்ல சமுதாயம், நம்மளை சுற்றிலும் நல்ல பெற்றோர், உறவுகள், கூட பிறந்தவங்க இருக்கணும் அப்படின்னு. சில நேரம் சில அசம்பாவிதங்களினால சிலர் அனாதையாக்கப்படுறாங்க. சிலரை இழக்கிறதுனால, யுத்தத்தினால, சில மரணங்களால, இதனால நடக்குது இல்ல, அனாதைகள் ஆகுறாங்க. அப்படி ஆனாங்கன்னா சிலவங்க விதவைகள் ஆகுறாங்க. அவங்க லைஃப்ல எல்லாம் என்ன பண்றாரு கடவுள்? வேதத்துல சொல்லியிருக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு விதவைகளுக்கும் நானே எப்படி இருக்கேன், தகப்பனற்றவர்களுக்கு தகப்பனா இருக்கேன். அவர் எல்லாருக்கும் தகப்பனா இருக்கனால இந்த பூமியில யாருமே அனாதைகளா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க இழந்து போன அந்த இடத்துக்கு ஒரு அந்த ஸ்பேஸை ஃபில் பண்றதுக்கு லைஃப்ல சில நம்பிக்கைக்குரியவங்களை எங்க லைஃப்ல கொண்டு வராரு. அவங்க சில நேரம் தகப்பன்மார்களாய், தாய்மார்கள் இதயம் கொண்டவங்களா, நல்ல நண்பர்களா, சகோதரர்களா, உறவுகளா நம்ம லைஃபுக்கு என்ன பண்றாங்க, வராங்க. கடவுள் கொண்டு வராருல்ல. உங்க லைஃப்ல கொண்டு வந்திருக்காரா இல்லையா உங்களுக்கு இப்ப தெரியும். அப்படி பார்க்கும்போது அதை சரியா எடுத்து மனத்தாங்கல்களெல்லாம் தாண்டி அந்த உறவை விசுவாசம் உள்ள இருதயத்தோடு, உண்மையுள்ள இருதயத்தோடு கட்டி காக்குறது அதுக்கு பிறகு யாருடைய பொறுப்பு? அது நம்ம பொறுப்பு இல்லையா? என்ன சிலவங்க இந்த சோசியல் மீடியால தாங்க அனாதை, யாரும் யாரையும் நம்ப கூடாது, யாருமே எங்களுக்கு இல்லை, இந்த உலகத்துல எல்லாம் இப்படிதான் அப்படிதான்னு வந்து மக்களை பத்தி போட்டு பேசுறாங்க. நாங்களே வந்து அவங்க கூட உட்காந்து பேசினா என்ன சொல்றாங்க, யாருமே எனக்கு இல்லை, நான் தனிமையா தான் இருக்கேன், இப்படி எல்லாம் பேசுறாங்களே. நான் என்ன சொல்றேன்னா, நான் நம்புற விஷயம், பிதா எல்லாருக்கும் உறவுகளை கொண்டு வராரு, அவங்களுடைய வெற்றிடங்களை நிரப்புறாரு. ஆனா அந்த உறவுகளை ஞானமாய் கையாளணும். உடனே பகச்சு யார் எனக்கு வேணாம் அப்படின்னு நாமளே பின்வாங்கி போனா ஒழிய, அவங்கள விட்டு பிரிஞ்சு போனா ஒழிய, இந்த பூமியில யாரும் அனாதைகள் இல்லை. சிலவங்களோட நீங்க பேசி பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, யாரும் உண்மை இல்லை எனக்கு, யாரும் நான் யாரும் என்ன நேசிக்கல, யாரும் அப்படி இல்லை இப்படி இல்லை. இல்லை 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 இல்லை, அது நான் நம்பல, என் லைஃப்ல நான் பார்த்துருக்கிறேன். அப்ப நீங்க சொல்லலாம், உங்க லைஃப்ல அப்படி இருக்கலாம், எங்க லைஃப்ல அப்படி இல்லைன்னு. இல்ல, நான் ஒரு சமுதாயத்தை நடத்துறேன், உங்களை எல்லாம் எவ்வளவு ஸ்டடி பண்ணிருக்கேன், நீங்களே என்கிட்ட சொல்லலாம்ல, நான் பார்த்துருக்கேன். உங்க எல்லாருக்குமே இப்ப சகோதரனுடைய அன்பு தேவனா சகோதரனுடைய அன்பை கொண்டு வராரு, சகோதரியின் அன்பு தேவனா சகோதரனின் அன்பை கொண்டு வராரு, தகப்பனின் அன்பு தேவனா தகப்பனின் அன்பு கொண்டு வராரு, தாயிட கொண்டு வர எல்லாவற்றிலும் உங்களுக்கு திரியேகம் என்ன பண்ணுது, உங்க வெற்றிடத்துக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய உறவை கொண்டு வருதா இல்லையா? கொண்டு வருது. ஆனா அந்த உறவை கையாண்டு போகிறதற்கான மனசு நமக்கு இல்லாத போது இந்த நபர் என்ன பண்றோம்? தள்ளி போறோம். தள்ளி போனோன்னே யாரும் எனக்கு வேணாம், நான் யாரையும் நம்ப மாட்டேன் அப்படின்னு நாமளே உறவுகளை விட்டு பிரிஞ்சு போறதால அனாதைகளா ஆக்கப்பட்டு உணர்வோமே தவிர இந்த பூமியில யாரும் அனாதை இல்லை. சிலவங்க பேசும்போது நீங்க நெருங்கி பாருங்களேன், தாங்க அனாதை யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க முடிஞ்சா அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, சரி நான் உண்மையா இருக்கேன், இப்போ உங்களுக்கு நான் சகோதரனா இருக்கேன், சகோதரியா இருக்கேன், ஒருவேளை நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா இருக்கேன், ஸ்பிரிச்சுவல் மதரா இருக்கேன், அப்படி ஏதாச்சும் ஒரு உங்க வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருந்தா நெருங்கி பழகி பாருங்களேன், அவங்க உங்களை விட்டும் போயிடுவாங்க. நீங்க முடிஞ்சா அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க, இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க. நான் எப்படி சொல்றேன்னா, தேவனே சில நபர்களை நமக்கு கொடுத்து கூட அந்த நபர்கள் என்ன பண்றாங்க, கடவுள் கொடுத்த உறவுகளை கையால தெரியாத போது நீங்க முடிஞ்ச அவங்களுக்குள்ள போய் பாருங்க, அவங்க கூட உறவை கட்டி எழுப்பி பாருங்க, எப்படின்னு நீங்களே ஸ்டடி பண்ணுங்க. அதனால இதுல என்னுடைய நம்பிக்கை என்னன்னா, உறவுகளை நல்லா ஆதாயப்படுத்தணும். உறவுகள் நம்மளை சுற்றி இருக்கிறது தான் மிகச்சிறந்த என்னது ஆஸ்தி. உறவுகள் மூலம்தான் தேவன் நன்மை செய்வார். வருகிற நாட்கள் அதை பேசணும்னு இன்னும் அதிகமா நினைச்சிருக்கேன். வேதத்துல எந்த ஒரு இடத்தை பார்த்தாலும் தேவன் தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பது வீதம் ஒரு மனிதனுக்கு நன்மை செய்யறாரு, அற்புதம் செய்யறாரு, வாழ்வளிக்கிறார்னா, வழிகாட்டுறாருனா அது உறவுகள் மூலம்தான் செய்யறாரு. ஆனாதான் நீதிமொழி சொல்லுது, ராஜானா அவனுக்கு மக்கள் எப்படி இருக்கணுமா, கூட்டம் இருக்கணுமா. மக்களுடைய குறைவு ராஜாக்கு முறிவு. நீங்க ஒரு ராஜாவா ஞானம் உள்ளவங்களா நீங்களும் நான் இருக்கிறேன்னா நம்மளை சுற்றிலும் நிறைய மக்களை நாம என்ன பண்ணணும், கட்டி எழுப்பணும். உறவுகளோட ஸ்டெடியா நிக்கணும். உறவுகளை நாம என்ன பண்ணிடக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. பொருட்களை தான் நாங்க பயன்படுத்தணும், உறவுகளை நாங்க அன்பு கூறணும், நேசிக்கணும். மாறாக பொருட்களை நேசிச்சு அன்பு கூர்ந்து உறவுகளை பயன்படுத்திடக்கூடாது. நாம உறவுகளை நீங்க ஆதாயப்படுத்தி ஆதாயப்படுத்தி சஸ்டைன் பண்ணி உறவுகளை நீங்க நல்லா வச்சுக்கணும். வீட்டுல எப்படி அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும், இதை சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இதை வாங்கணும், அந்த டிவி வாங்கணும், இந்த கார் வாங்கணும், அந்த ஃபிளைட்ல போகணும், இந்த ஜெட்ல போகணும், அந்த நாட்டுக்கு போகணும், அதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே தான். ஆனா அதை காட்டிலும் மிகச்சிறந்தது இதுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் கொடுக்கறது என்னன்னா, இது அது வாங்கணும் சேர்க்கணும் என்பதை காட்டிலும் நல்ல உறவுகளை நீங்க ஆதாயப்படுத்தணும். அதுதான் உங்களுக்கு எழுச்சி, அதுதான் உங்களுக்கு செழுமை, அதுதான் உங்களுக்கு வாழ்வு. ஏனென்றால் அதன் மூலம்தான் அவர் நமக்கு கிரியை செய்கிறார். ஏன்னா நம்ம உறவுல படைக்கப்பட்டு உறவுக்காக வைக்கப்பட்டு உறவுக்காகவே வாழ்கிறோம். ஏன்னா நம்ம ஆராதிக்கிற ஒரே தேவன் உறவின் தேவனா இருக்கிறார்.